மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். கர்த்தருக்கு பிரியமானவன் அவரோடு சுகமாய் தங்கியிருப்பான். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஆண்டவருடைய சமூகத்திலே அவருடைய சன்னதியிலே நாம் அவர் மேல் பிரியமாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நம் மேல் பிரியமாய் இருக்கிறார். ஒரு தகப்பன் ஒரு தாய் தன் பிள்ளைங்களை எவ்வளவு அன்பாய் இருக்கிறார்களோ அதைவிட மேலாய் நம்மேல் அன்பு காட்டுகிற ஒரு தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, நீர் எங்கள் மேல் அன்பாய் இருக்கிற தயவுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் கொடுத்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. என் நாளிலே செய்து கொண்டிருக்கிற வேலைகள், வியாபாரங்கள், எடுக்கப்படுகிற எல்லா முயற்சிகளும் உம்முடைய ஜனங்களுக்கு நன்மை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.